மத்த பஸ்ல எல்லாம் முன்னாடி பின்னாடின்னு 10 பேர் 20 பேர் ஏறுவாங்க இறங்குவாங்க. இங்க அவ்வளவு இதெல்லாம் இல்ல.
என்ன?
எவ்வளவு அவசரமா இருந்தாலும் சரி, மொதல் டிக்கெட் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு டிக்கெட் ஏறணும்.
சரி. ஓஹோ அடியே, அப்படி இருந்தாலும் உன்னுடைய கதை ஒருபுறமாக இருக்கட்டும்.
ஆமா சரி. ஆ சரி.
அப்படி இருந்தாலும் யாரு?
உங்க அம்மா அப்பா யாரு? யாரு? செல்லாயி. அப்புறம் துணி
அடியே
தங்கச்சி.
சொல்லுமா.
அம்மம்மா, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார் பெரியோர்கள் வார்த்தை.
ஓய், ஆ, ஆமாமா, ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய தந்தை யாரு? கேகை நாட்டை ஆண்டவருக்குரிய கேகை ராஜன் என்னுடைய தந்தை.
ஆ ஆ
அப்படி தந்தையாக இருந்தாலும் என்னுடைய தாயார் யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
கேகை ராணி. அம்மம்மா, அப்படி இருவருக்குமே பிறந்தவன் இந்த கோசலை. அம்மம்மா, அப்படி பிறந்திருந்தாலும் கன்னி பருவத்தை விட்டு மங்கி பருவம் ஆனவுடனே காலாகாலத்தில் திருமணம் செய்து வைத்தார் அல்லவா?
ஓய், ஆ ஆ ஆ
என்னுடைய கணவராகப்பட்டவர் யார் தெரியுமா?
ஆ. யாருமா?
அவருக்கு மனநல்லோ அம்மா மனம் பொருத்தப்பட்ட
போன ஆடு
அது எடு.
எதுக்கு?
அம்மம்மா, என்னுடைய கணவராகப்பட்டவர்.
ஆயா ஆ ஆ புருஷன் ஆ
கல் என்றாலும் கணவன், புல் என்றாலும் புருஷனாகப்பட்டவர். என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
ஆறு ஆ
அம்மம்மா, அயோத்திமா நகரத்துக்கு தளபதியாக விளங்கக்கூடிய என்னுடைய மன்னவர் தான் தசரத மன்னனே என்னுடைய கணவராகப்பட்டவர்.
அயோத்திமா நகரத்துக்கு ஆ ஆ தசரத மன்னன்.
ஆமாடி அம்மம்மா.
சரி சரி. ஆ சரி.
அம்மம்மா, அப்படி தசரத மன்னனை திருமணம் செய்து அம்மம்மா எனக்கு நேரிடாத ஒரு குறை ஒன்று இருக்கிறதடி.
ஆ செய்தி. ஆ என்ன குறாயா?
என்ன குறை என்று தெரியுமா?
என்ன குறை?
ஐயோ,
எதுக்கு?
அம்மா
ஏன் அழுகுற?
ஐயோ நான் பாவியாரி.
ஏயா என்னாச்சு?
இது அழுத்திட்டு பாட போகுது.
அம்மா
ஏன் திடீர்னு கலவர? ஏன் திடீர்னு கலவர?
அடியே, தசரத மன்னனை திருமணம் செய்து பல ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ
ஆனால் எங்களுக்கு
ரவிசடுக்கு ரவிசடுக்கு
யாரும் வாயில பேசாதீங்க.
வேற என்ன பேசுறது?
10 மணிக்கு பேச செலுத்துறாணி.
ஆப்பிரிக்காக்காரி பரவாயில்ல, நல்லா இருக்கிற.
ஓ ஆ வாயில பேசாதீங்க, எல்லாம் கை சார் பண்ணி பேசிக்கோங்க.
என்ன பேசுறது?
இப்படின்னா நாங்க என்ன பண்றது? சத்தம் போட்டு இருக்கிறாங்களே தெரியல.
அவங்க ஒரு பக்கம் கத்துட்டு நீ ஒரு பக்கம் கத்து.
நாங்க ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்ப தலையில என்ன சொல்லுவீங்க?
நாங்களா காசு வாங்கிட்டு கத்துறோம், எங்களுக்கு தலைவிதி. காசை கொடுத்துவிட்டு நீங்க ஏன் கத்துனீங்க?
நீங்க ஏன் பாவம் கத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
என்ன ஜாண்டு?
அம்மம்மா, அப்படி தசரத மன்னனை திருமணம் செய்து பல ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது.
ஏமா? ஆ சரி.
ஆனால் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை எங்களுக்கு குழந்தைகள் இல்லையடி.
ஆ ஆ அட ஏன்னு எல்லாம் தெரியல, ஒரே பிரச்சனையா இருக்கிற அப்புறம் எப்படி புள்ள பிறக்கு?
ஏண்டி? என்ன
10 பேர்த்துக்கிட்ட போனா தான் ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் நிக்கு.
ஆமா ஆமா, அதான் பரவாயில்ல
ஓ
ஆமா,
பாபா.
இதெல்லாம் ஏன் சாவாம தெரியற?
ஒரே ஒரே புருஷங்கிட்ட இருந்தா அப்படி எல்லாம் குழந்தை நிக்காது.
அம்மம்மா, அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அவர்கள் எனக்கு குழந்தையாகவோ நாங்கள் அவர்கள் குழந்தையாகவோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓ ஆ சரி. ஆ சரி.
இவன் என்ன சீனாக்காரியா இல்ல ஆப்பிரிக்காக்காரியா? அததான் எனக்கு டவுட். டவுட்.
மேரின் சப்பான்.
நாங்க தப்ப மாட்டோம்.
ஏய் சப்பான்,
ஜப்பான் ஜப்பான்
ஜப்பான். ரொம்ப நாளா தொழலுக்காரு எங்கிட்ட உள்ளத்தை அள்ளித்தா உள்ளத்தை அள்ளித்தான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. கண்ணை மூடு, கைய நீட்டு, உள்ளத்தை அள்ளித்தான்னு சொல்லு.
உள்ளத்தை அள்ளித்தா
இந்தாடி. ஓய்
நாதேரி நாதேரி.
ஏழை சாபம் தெரியுது.
சரி, இது சட்னி விட
அம்மம்மா, அப்படி நாங்கள் எத்தனை தான் திருமணம் செய்தோம்?
இந்த இது உனக்கு கர்மத்தெல்லாம்.
கொண்டாயா அதை
ஆமா, நீ என்ன மிச்சர் பாக்கெட் வச்சிருக்கிற?
கொண்டு போய் குடுறி. செல்லாயி, அப்படிதான் ஒன்றே ஒருவராக மட்டும்தான் திருமணம் செஞ்சா 3 பேர் திருமணம் செய்தோம்.
போய் 3 பேர யார் யாரு?
ஆமா. யார் யாரு? கோசலை முதலாவதாக திருமணம் செய்தவள்.
கோசலை சரி.
கைகை.
கைகை இரண்டாவது.
அதான் அங்க என்ன அப்படி
அங்க இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கூடி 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 பேசிக்கிறாங்க. நம்மளை விட அழகான ஒரு பிள்ளை வந்துட்டாலே எங்க நம்ம புருஷனையெல்லாம் டெம்போவில் ஏத்திக்கிட்டு போயிருவாங்கன்னு கூடி கூடி குசலம் பேசுறானுங்க.
ஓ குசலம் வச்சுட்டு அடியே, கோசலை, கைகை, இப்படி சுமித்திரை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்களை திருமணம் செய்தோம்.
ஓய். சரி.
அம்மம்மா, அப்படி மூன்று பெண்களையும் திருமணம் செய்து யாருக்குமே குழந்தைகள் இல்லை.
குழந்தை இல்ல.
ஆமா.
சரி ஆயி.
அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அவர்கள் எனக்கு குழந்தையாகவும். ஐயா, எதுக்கு அப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க?
நம்ம ஒரு கூத்தாடுனா அவங்க ஒரு குசல் நாடகம் ஆடுறாங்க. மகராஜ் ஒண்ணு தோணுமா சொன்னாம.
அடியே, அப்படி இருந்தாலும் நீ வந்த காரணம் என்ன?
உங்க வீட்டுக்காரர் தான் நீ கூட்டிட்டு வர சொன்ன. அப்படி தனியா வந்துடாத, உன் தங்கச்சிங்களையும் கூட்டிட்டு வா அப்படின்னா.
அப்படியா? என்னுடைய தங்கைமார்கள் அனைவற்று பேருமே இரண்டு பேருமே அரண்மனையில் இருக்கிறாங்க.
சரி. சரி.
என்னுடைய கணவராகப்பட்டவர் வடவரைத்தார் என்று சொல்லி ஓடி சீக்கிரம் போய் கூட்டி வா.
அப்படியா?
ஆமா.
ரைட்டு. அறிவீர்கள் சபையர்களே,
எங்க மனுஷன் கட்டிட்டு திரியிற?
ஏன்
படுதா கீழே அடிச்சு கட்டுறாப்பா.
பரதா கீழே இருக்கு.
ஆண்டவன் கொடுத்ததை நாலு பேர்த்து காட்டினாதான் நல்ல பொம்பளைன்னு பேர் எடுக்க முடியும்.
ரோட்ல போய் நில்லுங்க.
சும்மா மறைச்சு வச்சு என்ன போகுது? இந்தா அந்த பையன் எல்லாம் அங்க என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறான்.
ஏய், கம்பெனில பாப்பா ரோட்டு.
லவுக்குன்னு காட்டி போட்டா பிரச்சனை இல்லை. கேளுங்கள் சபையர்களே, அதே விதமாகத்தானே கைகேயாகப்பட்டவள் தன்னுடைய தங்கையாகப்பட்ட கோசலை சுமத்திரை அழைக்க தற்பொழுது கோசலை சுமத்திரை சபைதர்பார் அவர் வந்தால் மற்ற கதை அவரால் தெரிந்து கொள்ளலாம்.
ஏய், என்னம்மா? ஏன் சாவம் தெரியல?
இது கோசல.
கோத்தல கைகை சுமித்ரி.
கைகை கைகை.
கைகேயி சுமத்திரை, கைகேயி சுமத்திரை சபை தர்பார் அவர் வந்தால் மற்ற கதை அவரால் அறியலாம்.